Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் அப்புறம் இப்போ கரெக்ட் கரண்ட்டாக வந்து பொதிகையில் டிடி பொதிகையில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க தர்ஷினி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பிக்கை இந்த வீடியோஸ்லாம் பார்த்த உடனே நான் நினச்சேன் ஷூட்டிங் ஸ்பாட் போல் இருக்குது, மேரேஜ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக தர்ஷினிக்கு உண்மையிலேயே வந்து மேரேஜ் நடந்திருக்கு நேற்றுக்கு வந்து. அதோட வீடியோஸ்லாம் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த மாதிரிலாம் சென்ட் பண்ணி அவங்களுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சத்யா அப்படிங்கிறவங்கள தான் வந்து நம்மளோட தர்ஷினி வந்து மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு ரொம்பவே சிறப்பாக அவங்களோட மேரேஜ் ப்ளஸ் ரிசப்ஷன் எல்லாமே நடந்திருக்கு. அதோட வீடியோஸ்லாம் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் ஆயிருக்கு. பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு, என்னடா இது ஏதோ மானிட்டர் மாதிரி வச்சு போட்டுட்ருக்காங்களே, கண்டிப்பாக இது ஷூட்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்த்தா எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லி போட்டுட்ருக்காங்க. அச்சச்சோ, இது உண்மையிலேயே மேரேஜ் தான் போல இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மே ரிசப்ஷனும் வந்து நடந்திருக்கு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு லுக்கில். இப்போ கரண்ட்டாக வந்து பவித்ரா அப்படிங்கிற சீரியலில் வந்து ஒரு மெயின் லீடாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நெ நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற அந்த சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியும் ஜீ தமிழில் ஒரு சில சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பர் கனா அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட. இப்போ ஹீரோயினாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் ரீசெண்டாக வந்து திருமணம், ரிசப்ஷன் எல்லாமே நடந்திருக்கு. இவங்க வந்து சத்யா அப்படிங்கிற பர்சனை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் தர்ஷினி, உங்களுக்கும் உங்களோட கர கணவருக்கும்.